Bigg Boss 8 winner முத்துக்கு 40 லட்சம் ரூபாய் கிடச்சிருக்கு. ரன்னர் Soundarya-க்கு எத்தனை லட்சம் கிடச்சிருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். 105 டேஸ் வந்து கிராஸ் பண்ணி இந்த ஷோ வந்து ஒரு வழியாக ஃபைனலுக்கு வந்துருச்சு. இதில் டாப் 5ல வந்து முத்து, Soundarya, Vishal, Rayan, Pavithra இவங்கெல்லாம் தான் இருந்தாங்க. ஸ்டார்டிங்ல இருந்தே பார்த்தீங்கன்னா இவருண்டு இவரோட வேலையுண்டு அப்படின்றது மெயினாக வந்து இருந்திருக்காரு முத்து. அதனால தான் Bigg Boss 8 title வின்னரை வந்து தட்டி தூக்கிட்டாரு. டைட்டில் வின்னருக்கு வந்து 40,50,000 ப்ரைஸ் மணி வந்து கொடுத்துருந்தாங்க. இதுக்கு மேலேயும் அவர் வந்து பிக் பாஸ் வீட்டில் எவ்வளோ நாள் இருந்தாரோ அதுக்கும் வந்து சேலரி கொடுத்துருக்காங்க. Soundarya-வும் ஷோ வந்து ஸ்டார்ட் பண்ணதுலேருந்தே நம்மளை இம்ப்ரெஸ் பண்ணன இன்னொரு கண்டஸ்டன்ட். எவிக்ஷனில் வந்து சிக்கனாலுமே ஓட்டு போட்டு இவங்களை வந்து காப்பாற்றி ஃபைனல்ஸ் வரை வந்துட்டாங்க. இப்போ Soundarya runner up award வாங்கியிருக்காங்க. இவங்க ரன்னர் அப்பாக வாங்கினால இவங்களோட ஃபேன்ஸ் எல்லாமே சோஷியல் மீடியாவில் இவங்களை பற்றி நிறைய போஸ்ட் போட்டுட்டு இருக்காங்க. ரொம்ப ஃபீல் பண்ணி தான் போஸ்ட் எல்லாமே போட்டுட்டு இருக்காங்க இவங்களோட ஃபேன்ஸ் எல்லாருமே. இந்த வீடியோ பார்க்குற நீங்களும் Soundarya-வோட ஃபேனாக இருந்தால் இவங்க ரன்னர் அப் வாங்கியிருக்கணுமா இல்லை வந்து டைட்டில் வின்னர் வந்து அவார்டு வாங்காம போயிட்டாங்களா அப்படின்றது உங்களோட கருத்துக்களை வந்து நீங்கள் பதிவு பண்ணுங்க. Soundarya வந்து ரன்னர் அப் வாங்கினால இவங்களுக்கு வந்து ப்ரைஸ் மணி எதுவுமே இல்லை அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் இவங்களோட சேலரியை வந்து டோட்டலாக இவங்க வந்து வாங்கிட்டாங்க அப்படின்னு ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து லீக் ஆயிருக்கு. இந்த வீடியோவில் நான் சொன்ன டீட்டெயில்ஸ் எதுவுமே வந்து ஒஃபிஷியலாக யாருமே வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டே இல்லை. ஷோவில் சொன்ன டீட்டெயில்ஸை பேஸ் பண்ணி தான் நான் இங்கே இன்ஃபர்மேஷன் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.